காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையொட்டி திருமஞ்சனம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாளை வணங்கி வழிபட்டு சென்றனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆனி மாதம் அமாவாசையை முன்னிட்டு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆனி மாதம் அமாவாசையொட்டி சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. ஆனி மாத சிறப்பு திருமஞ்சனத்தையொட்டி அத்திகிரி மலையில் இருந்து கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளிய ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாளுக்கு பன்னீர், சந்தனம், மஞ்சள், துளசி உள்ளிட்டவைகளால் சிறப்பு திருமஞ்சனம் செய்து ரோஜா பூ மலர் மாலை அணிவித்து வேத பாராயண கோஷ்டியினர் பாட தூப தீப ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு திருமஞ்சனத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் வேத பாராயண கோஷ்டியினருக்கும் தீர்த்தம் சடாரி பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.